கன்னியாகுமரியில் பள்ளி மற்றும் வழிபாட்டு தலங்கள் அருகே மதுக்கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண்கள் உள்ளிட்டோர் மீது தடியடி நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள திருநந்திக்கரை கிராமத்தில் புதிதாக மதுக்கடை திறக்க அரசு முடிவு செய்தது. இதற்கான முயற்சிகள் அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அங்கு மதுக்கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கலைக்க போலீசார் தடியடி நடத்தியதால் பதற்றம் ஏற்பட்டது.
இந்த கடவே கடையே தேவையில்லை எங்களுக்கு. ஏன்னு இதுல பிள்ளைங்க படிக்குது, மாப்பிள்ளை மாதிரி குடிச்சு அந்த பிள்ளைங்களுக்கு தகப்பன் குடிச்சிட்டு வருது, அந்த பிள்ளைங்க அது பார்த்து வளருதுங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு வழி நடக்க வேண்டாமா? பொம்பளை பிள்ளைங்களுக்கு வழி நடக்க வேண்டாமா? பெருசு தொட்டு சின்னது தொட்டு பெரியது வரை இது வழி நடக்கணும். எங்களுக்கு இந்த கடைக்கு தேவையே இல்லை.
பள்ளி மற்றும் வழிபாட்டு தலங்கள் உள்ள அப்பகுதியில் மதுக்கடை திறக்க விடமாட்டோம் என போராட்டம் நடத்தியவர்கள் தெரிவித்தனர்.